ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் காதல் மற்றும் குடும்ப உறவில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேரை தாண்டி மற்றவர்கள் உங்களை சுற்றி இருக்கவங்களால உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகளோ இல்லை கருத்து வேறுபாடுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் கலந்து பேசிக்கிறது நல்லது. தேர்ட் பர்சனை இன்க்ளூட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமான தம்பதிகளுக்குள்ளே அப்பப்போ சின்ன சின்ன தகராறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சமயத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஹேண்டில் பண்ணால் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஓகேங்களா? குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்க மூத்தவர்களோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துட்டு உங்ககிட்ட சந்தோஷமாக பேசிக்கிட்டு ரொம்ப மன அமைதியோடு தான் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களோட உறவுகளில் ஏதாவது அப்பப்போ சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது சிக்கல்கள் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போயிட்டிங்கன்னா குடும்பத்துக்குள்ளே ரொம்பவே சந்தோஷமாகவும் மன நிம்மதியாகவும் இருக்க முடியும். ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் நிதிநிலை பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். உங்களோட பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணம் பணத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சேஃபாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு சிலர் வந்துட்டு காசு இல்லாமல் கஷ்டப்படுவீங்க, ரொம்ப ஒரு இன்செக்யூர் ஃபீல் இருக்கும் இல்லையா? எங்கேயாவது போகணும் வரணுன்னா கூட செலவுக்கு இல்லாமல் அந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. பட் இந்த காலகட்டத்தில் உங்களோட கையில் பணம் இருக்கும். எதனாலும் நீங்கள் எங்கேயாவது போகிறீங்கன்னா கூட உங்கள் கையில் இருக்க பணம் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருக்கும். அடுத்ததாக உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களோட இந்த நிதி வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. உங்கள் கையில் இருக்க பணத்தை வச்சு நீங்கள் ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசித்தாலுமே அதுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் பெருசாக பண கஷ்டம் எதுவும் வராது. உங்கள் கையில் இருக்க பணத்தை வச்சு உங்கள் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு ஃப்யூச்சருக்காக சேமிக்கவும் நீங்கள் செய்வீங்க. ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் உத்தியோக பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா?
இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் தனியாக செய்கிறத விட உங்கள் கூட வேறு யாரையாச்சும் துணைக்கு வச்சுக்கிட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே அந்த வேலையில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல அளவில் லாபம் ஈட்ட முடியும். ஸோ எந்த ஒரு வேலை செய்யும் போதும் நீங்கள் தனியாக பண்ணுறதை விட உங்களோட நம்பிக்கைக்குரிய யாராவது ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் சேர்த்துக்கிட்டு பண்ணிங்கன்னா நல்ல அளவில் முன்னேற்றம் அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் பண தேவைகள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு பூர்த்தி அடைஞ்சிரும். பதவி உயர்வுக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது அவசியம். ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? எந்த துறையில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது அவசியம். ஆக மொத்தம் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலுமே உங்களோட கடின உழைப்புக்கான பாராட்டும் அங்கீகாரமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் தொழில் பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்கிற எந்த ஒரு முயற்சியிலையுமே அப்பப்போ சின்ன சின்ன தடைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் புதுசாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொடக்கத்துலேயே வந்துட்டு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை தவிர்த்துட்டு கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி அதில் வந்து உங்களுக்கு நல்ல அனுபவமான பிறகு ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டை வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? லாபம் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் அனுபவம் அனுபவப்படணும் இல்லையா? அதனால் குறைஞ்ச முதலீட்டில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. ஓகேங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல அனுபவம் கிடச்சி ஓரளவுக்கு பிஸ்னஸில் நல்லா டாப்பில் வர முடியும். ஏற்கனவே தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? தடைகள் இருந்தாலுமே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நல்ல அளவில் உங்களுக்கு வந்து லாபம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவில் உங்கள் பிஸ்னஸில் லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்தீங்கன்னா பொழைச்சிப்பீங்க, அவ்வளோதான். அடுத்ததாக கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் ஆரோக்கிய பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? நம்ம கையில் வந்து எவ்வளோ பணம் காசு இருந்தாலுமே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த காலகட்டத்தில் உங்களோட உடல் நலம் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் எல்லாமே வந்துட்டு சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் தேவையில்லாத எந்த ஒரு மனக்கவலையோ மனக்குழப்பத்தையோ வந்துட்டு எடுத்துக்காமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைம் கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் உடம்பை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கான தேவையான விஷயங்கள் எல்லாமே செய்வீங்க. யோகா அப்படி இல்லாட்டி எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, டைம் கிடைக்கும் போது அப்பப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்களே செஞ்சு உங்களை கேர் பண்ணி பார்த்துப்பீங்க. இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் வந்துட்டு நீங்கள் ஒரு சில நேரத்தில் செரிமான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உணவு பழக்கத்தில் கவனமாக இருக்கிறது அவசியம். உங்கள் உடம்புக்கு எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் ஏற்றுக்குமோ அது மாதிரி சாப்பிடுங்க. கம்ஃபர்ட் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கோங்க. நிறைய ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எடுக்கலாம். மில்லட்ஸ், இந்த வெயில் டைமில் வந்துட்டு கூழ் இந்த மாதிரி உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிற பொருள்லாம் எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிக்கிறது அவசியம். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் வெளியே எங்கேயாவது போனீங்கன்னா அதிகமாக ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் எடுக்கிறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். மற்றபடி ஆரோக்கிய பிரச்சனை எதுவுமே இருக்காது. இருந்தாலுமே ஓரளவுக்கு அதெல்லாமே கண்ட்ரோல் ஆகிட்டு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. அடுத்ததாக கடகராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட படிப்பில் ரொம்பவே கவனமாக இருப்பீங்க. அதனால் எக்ஸாம்ஸில் நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. ஓகேங்களா? உங்களோட டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸோட சப்போர்ட் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ரொம்ப கவனமாக படித்து நல்ல மார்க் எடுப்பீங்க. உங்கள் லட்சியத்தை நோக்கி பயணம் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வெளிநாட்டில் போயிட்டு படிக்க ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான நேரம்னே சொல்லலாம். விசாக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் கைகூடி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட மாணவர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்குமே வந்துட்டு சாதகமான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.